வணக்கம். என்று Thamarai tips ஒரு அருமையான பிராணாயாமம் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. சீதளி பிராணாயாமம், கூலிங் பிராணாயாமம். இதில் ஒரு 2-3 விதம் இருக்குங்க. இது பண்ணுவதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. தூக்கம் நல்லா வரும். தூக்கம் வராதவங்களுக்கு தூக்கம் வரும். தண்ணி தாகம், எங்கேயாவது வெளியில் போகிறப்போ வாட்டர் பாட்டில் மறந்துடுவோம், இல்லை நம்ம கிட்ட இருக்கிற தண்ணி தீந்துடும். ஸோ அந்த டைம் நீங்கள் இந்த கூலிங் பிராணாயாமம் பண்ணுங்கள். தொண்டை வறட்சியை சரி பண்ணி கொடுக்கும். ஸோ எல்லாரும் பண்ணலாம். ஆனால் யார் பண்ணக்கூடாதுன்னா, இது கூலிங் பிராணாயாமம் தானேங்க. கூலிங்காக தொண்டை கூல் பண்ணி கொடுக்கும், ஜில்லுன்னு காற்று போகும் இந்த பிராணாயாமம் பண்ணும் பொழுது. அப்போது அந்த பல் கூச்சம், பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணிடுங்க. மற்றவங்க எல்லாருமே பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நாக்கை குழல் மாதிரி நீட்டி வெளியில் எவ்வளோ வரைக்கும் நீட்ட முடியுமோ உங்களால் நீட்டி நல்லா காற்றை உள்வாங்கணும். உள்ளே இழுத்து அதுக்கப்புறம் மவுத் வாயை க்ளோஸ் பண்ணி மூக்கு வழியில் வெளியில் விடணும். 10 டைம்ஸ் பண்ணணுங்க. சமணம் போட்டு உட்காந்துக்குங்க. வஜ்ராசனத்துக்கு உட்காரலாம். ரெண்டு சின்முத்திரை, நம்ம சின்முத்திரை பற்றி பார்த்துருக்குறோம். இந்த சின்முத்திரை பயன்படுத்தி நீங்கள் ஒரு 10 டைம்ஸை நீங்கள் பண்ணுங்க. ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்குங்க. இதில் ஒரு 3 வகை இருக்குது. ஃபஸ்ட்டு நாக்கு மடக்கி காற்று உள்ளே இழுக்கிற பிராணாயாமம் பார்க்கலாம். இப்போ நாக்கை இப்படி இழுத்து மவுத்தை க்ளோஸ் பண்ணி வெளியில் விடணும். இதில் இன்னொரு விதம் இருக்குது. நாக்கை மடக்கி உள்ளே மடக்கிக்கணுங்க. இப்படி உள்ளே மடக்கி வச்சு காற்று இழுக்கும் பொழுது ரெண்டு சைடும் காற்று உள்ளே போகும். உங்களுக்கு நல்ல ஃபீலிங் இருக்கும். பாருங்க, மவுத்தை க்ளோஸ் பண்ணிட்டு மூக்கு வழியில் காற்றை வெளியில் விடணும். இதுவும் 10 டைம்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் குழல் மாதிரி பண்ணும் பொழுது காற்று வந்து அந்த நாக்கு சென்டரில் ஒரே வழியில் போகும், நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ நாக்கை மடக்கி உள்ளே வச்சு இந்த பிராணாயாமம் பண்ணும் பொழுது ரெண்டு சைடும் காற்று உள்ளே போகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இதுவே இப்போ பல் வழியில் காற்றை உள்ளே வாங்கலாம். இந்த மவுத்தை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு பல் வழியில் இதே மெத்தேடு தாங்க. பாருங்க, இது ஃபுல்லாக பல் வழியில் ஃபுல்லாக காற்று உள்ளே இழுத்து மவுத்தை க்ளோஸ் பண்ணி மூக்கு வழியில் வெளியில் விடணும். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம Thamarai tips மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள். ஸோ அவங்களும் பயன்பெறுது. நன்றி, வணக்கம்.